ஏய், என்ன என்னைய பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படா தெரியுது? நாங்கெல்லாம் இங்கே சும்மா சேரை போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒழுங்கு மரியாதையாக நான் சொன்னபடி போய் உடனே அந்த வேலையை செய்கிறேன். இது ரொம்ப டீசெண்டாக உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனை பார்த்து சொன்னது. ஆக்சுவலி இப்படி சொல்லலை, அது அவங்க அந்த இடத்துக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லியிருக்காங்க. கூடவே இன்னொன்னையும் சொல்லியிருக்காங்க, உரிச்சிருவேன், உரிச்சு தொலைச்சிருவேன். நீ என்ன பண்ற, போயிட்டு இந்த தேதிக்குள்ள நான் சொன்ன எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஓ இஷ்டத்துக்கெல்லாம் இங்கே உட்காந்துக்கிட்டு எலெக்ஷனை நடத்த முடியாது. இதை நடத்துறதுக்குன்னு ஒரு விதி இருக்கு. அதை செஞ்சுன்னா செஞ்சே ஆகணும். அதை விட்டு விட்டு இது நொட்ட அது நொட்ட இது வரல, என்கிட்ட ஃபெசிலிட்டி இல்லை, இந்த கதையெல்லாம் என்கிட்ட விட்டுக்கிட்டு இருக்காத. மரியாதையாக போயிட்டு சொன்னதை செஞ்சுட்டு இங்கே வா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனுக்கு நேரடியாக ஒரு உத்தரவை போட்டிருக்கு. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. எலெக்ஷன் கமிஷனுக்கு இது ஒரு கெட்ட காலம். உண்மையிலேயே இந்த 10 வருஷமா அவங்க எவ்வளவு ஜாலியாக இருந்தாங்களோ அதை ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரேடியாக எல்லாரும் பழி வாங்குறாங்க எலெக்ஷன் கமிஷன். இப்போ மகாராஷ்டிராவில் ஒரு எலெக்ஷன் நடக்கணும். சட்டமன்ற தேர்தலில் பஞ்சாயத்து எலெக்ஷன் இருக்கு இல்லையா, இந்த உள்ளாட்சி எலெக்ஷன், லோக்கல் பாடி, அந்த எலெக்ஷன் நடக்கணும். இதை ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. அதாவது மே மாதம் சொல்லிருச்சு, டே போயிட்டு எலெக்ஷனை ஒரு 4 மாதம். அவங்க இந்த அளவுக்கு கடுமையாலாம் அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனை பேசலை. உங்களுக்கு தெரியுது, ஒரு 4 மாதம் டைம் எடுத்துங்க, 4 மாதத்துக்கு உள்ள இந்த ஒட்டுமொத்த எலெக்ஷனையும் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனை விட்டுருச்சு. வழக்கம் போல ஒரு டைரக்ஷன் தான், ஆர்டர்லாம் போடலை. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் தானே, ஐ மீன் சுப்ரீம் கோர்ட்டு தானே, பார்த்துக்கலாம், நம்மளை தாண்டியா போயிட போறாங்க, அப்படி ஒரு வேளை போனாலும் இடையில குறுக்க விழுந்து காப்பாற்றுறதுக்கு தான் நம்ம ஆளுங்க இருக்காங்களே. ஆனால் அன்னைக்கே கேட்டுச்சு சுப்ரீம் கோர்ட், ஏப்பா ஏன் இவ்வளோ நாளாக நடத்தாமல் இருக்கேன்? நம்ம ஊர்லேயுமே எலெக்ஷனில் நடத்தாமல் இருக்காங்க. இந்த இதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா, கிராமத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா, இந்த கிராம ஊராட்சியெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து இப்போ தலைவர்கள்லாம் கிடையாது, உறுப்பினர்கள் கிடையாது. அவங்க வந்து வெறும் அதிகாரிகளை வச்சு தான் நம்ம ஊரில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நியாயமாக அதையும் நடத்தணும், பட் அதை நடத்தலை. இப்போ இங்கே பட் கொஞ்சம் சீரியஸ் இஷ்யூ ஆகிப்போச்சு. எப்படி தமிழ்நாட்டுக்கு சென்னை ஒரு பெரும் மாநகராட்சி கார்பரேஷனோ அதே மாதிரி மகாராஷ்டிராவுக்கு அந்த பாம்பே பெருமாநகராட்சி அந்த கார்பரேஷன் இருக்குல்ல, அதுக்கு நடத்தணும். சென்னை மாநகராட்சியில் வந்து ஆளுகை இல்லை, கவுன்சிலர் இல்லை, தலைவர் இல்லை, மேயர் இல்லைன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இப்போ பாம்பேல அதை நடத்தாமல் வச்சுருக்காங்க. இதைத்தான் கோர்ட்டு கேட்டப்ப என்ன சொல்லிடுச்சு எலெக்ஷன் கமிஷனு, சார் எங்களுக்கு கொஞ்சம் ஃபெசிலிட்டி பத்தாமல் இருக்குது சார், உண்மையிலேயே நாங்கள் நடத்தணும்னு தான் ஆசைப்படுறோம், பட் எக்ஸாம்ஸ் வருது, அதுக்கப்புறம் இவிஎம் மிஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப டிமாண்டாக இருக்குது, என்னென்னமோ கதை சொல்லியிருக்காங்க சார். நீதிமன்றம் டென்ஷன் ஆயிடுச்சு. ஏண்டா எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் எப்போ வரப்போகுது? நான் உனக்கு சொன்னது மே மாதம், அதான் இப்போ மே மாதம், நீ சொல்றது அடுத்த ஏப்ரல் மாதம் 2026 மார்ச் ஏப்ரல். அதுக்கும் இப்போ நீ எலெக்ஷன் நடத்துறதுக்கு என்ன சம்பந்தம்? இவிஎம் மிஷின் இல்லைன்ற கோர்ட்டு நியாயமா இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ஒட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் எலெக்ஷன் வைக்கிற அளவுக்கு இவிஎம் மிஷின் ஒன்ட்டு இருக்குது. இப்போ நாட்டிலேயே பீகாரில் மட்டும்தான் எலெக்ஷன் இப்போ நடக்க போகுது. அதுவும் இப்போ, இதுக்கு முன்னாடி இல்லை. இந்த இடைப்பட்ட காலத்தில் எங்கேயுமே எலெக்ஷனும் நடக்கலை, பெருசாக ஒன்றும் இல்லை, வரப்போகிற எலெக்ஷன் தான். உனக்கு என்ன கேடு அப்படின்னு கேட்டிருக்கணும். இதுவே உன்னால், அதுவும் ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு இவிஎம் மிஷின் இல்லைன்றிய நீ எப்படி முதல்ல அட் அ டைம்ல ஒட்டுமொத்த நாட்டுக்கு எலெக்ஷன் நடத்துவ? இந்த கேள்வியை கோர்ட்டு நியாயமாக கேட்டிருக்கணும். பட் ஓகே, ரொம்ப அவங்கள போட்டு அசிங்கப்படுத்த வேணாம்னு விட்டுருப்பா போல. நிறையா ஸ்டாஃப் ஃபெசிலிட்டி இல்லை, அது இல்லை. இப்போ கோர்ட் என்ன பண்ணிருக்கு, நேரடியாக டைரக்ட் பண்ணிருக்கு. உன்னை நான் எப்போ நடத்த சொன்னேன், நீ இது வரைக்கும் என்னத்த பண்ணிக்கிட்டு இருந்த? உனக்கு ஜனவரி 2026 வரைக்கும் டைம். அந்த ஜனவரி 2026க்குள்ள நீ போய் இந்த எலெக்ஷனை நடத்தி முடிச்சு ரிசல்ட்டோட வர்ற அப்படின்னு சொல்லி இந்த தடவை டைரக்ட் பண்ணலை, அவங்களுக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்கு, போகணும். ஓ இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது, நீ நினைச்ச நேரத்துக்கெல்லாம் எலெக்ஷன் நடத்த முடியாது. இங்கே ஒரு குறிப்பிட்ட டைம்ல நடத்தணும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட டைம்ல எலெக்ஷனை நடத்தணும். அதுக்குத்தான் உன்னைய வச்சிருக்கிறாங்க. உன் இஷ்டத்துக்கு வந்து இங்க நாடு வந்து வராது. அங்க என்னென்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு டயர்டா இருக்கிறப்ப எந்திரிச்சு வந்து வாங்க இப்ப எலெக்ஷன் நடத்தலாம் அப்படின்றதுக்கு இது ஒன்றும் உங்களோட அந்த ரெசார்ட்டு கிடையாது, புரியுதா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ருக்கு. ஆனால் அவங்க எப்படி நடத்துவாங்க? அவங்களுக்கு என்ன நடத்தக்கூடாதுன்னு ஆசையா என்ன? அவங்களுக்கும் இதெல்லாம் செய்யணுன்ற ஆசை நிறைய இருக்கு. ஆனால் என்ன பண்றது, மேல இருந்து உத்தரவு வரலையே.
வேற எதுவும் இல்லை. இப்போ மகாராஷ்டிரால ஒரு மாதிரியான ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்க. உள்ளேயே ஒரு முதலமைச்சர், 2 துணை முதலமைச்சர், 2 துணை முதலமைச்சர். ஐயா தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து முதலமைச்சர், இந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே ஒரு துணை முதலமைச்சர், அந்த பக்கம் ஐயா அஜித் பவார் ஒரு துணை முதலமைச்சர். இப்போ இவங்க 3 பேருக்கும் ஒட்டுமொத்த மாநிலத்தையும் ஒட்டுக்கா உட்கார்ந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க, சண்டை சச்சரவு இல்லாமல். ஆனால் லோக்கல் பாடி எலெக்ஷன் வர்றப்ப இங்கே எப்படி அதிமுக பாசக கிட்ட சொன்னுச்சோ, தனியாக பார்த்துக்க, நான் தனியாக பார்த்துக்கிறேன், அதாவது பாசக அதிமுக ஏதோ ஒன்று. அதே மாதிரி அந்த பக்கம் என்ன சொல்லிடுச்சு பாசக, நம்ம கூட்டணி எல்லாம் இந்த எம்எல்ஏ எம்எல்சி எலெக்ஷனுக்கு மட்டும்தான், இந்த கவுன்சிலர் எலெக்ஷனுக்கெல்லாம் தனியாகவே நின்றுக்குவோம். லாஸ்ட் டைம் நடந்தப்ப எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க, ஒருங்கிணைந்த சிவசேனா, அந்த பக்கம் பாஜக, மேஜராக வந்து பாஜகவும் சிவசேனாவும் தான் இங்கே வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன்ல இருந்துச்சு. மொத்தம் local body election seat, councillor seat எத்தனைன்னா almost ஒரு 220க்கு மேலே. இதில் குறைஞ்சபட்சம் இப்போ பாசக என்ன நினைக்குது, பாதிக்கு பாதியாவது நம்ம எடுத்துக்கணுன்ற ஒரு முடிவுக்கு பாசக வந்துருச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்க போட்டி போட்டப்ப அப்பயே ஆல்மோஸ்ட் 80க்கு மேலே, இவங்களும் 80க்கு மேலே, அந்த ஒருங்கிணைந்த சிவசேனா இருந்துச்சுல்ல அவங்களும் 80க்கு மேலே. இப்போ இதுக்கு இடையில ஏன் இவர் அகிலேஷ் யாதவ் அவர் கூட 6 பேரை வச்சிருந்தாருப்பா கவுன்சிலரு, அவரும் வச்சிருந்தாரு. நம்ம ஓவைசி அவருமே ஒரு 2 பேரை வச்சிருந்தாப்புல. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஆள் ஆளுக்கு அவங்களுக்கு தேவையான 1 2 அந்த அடையாளங்களை பிடிச்சி வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ என்ன பண்ணுது பாசக மகாராஷ்டிராவோட மொத்த அடையாளமாக மாறுறதுக்கு நினைக்குது, ஒட்டுமொத்த அடையாளமா. அதுக்கு இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அஜித் பவாரும் ஒத்துக்க மாட்டாரு, ஏக்நாத் ஷிண்டே ஐயாவும் ஒத்துக்க மாட்டார். இதுதான் இந்த கொடுமைன்னு பார்த்தா கீழே இறங்கி போக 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 இருக்கிற எல்லா கூட்டணியும் உடையும் போல. இந்தியா கூட்டணி மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியும் சேர்ந்து உடையும். ஐயா சரத்பவார் தனியாக போவார், ஐயா இவர் தாக்கரே தனியாக போவாப்புல. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது உள்ள. மற்ற கட்சிகளை பற்றி கேட்கவே வேண்டாம். இப்போ காங்கிரஸ் லாஸ்ட் டைம் தனியாக இருந்தே ஒரு 30 பிடிச்சது. அது ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் கலந்து பிரித்து கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கஷ்டம். ஏன்னா எல்லாருக்குமே லோக்கல் பாடி எலெக்ஷன் ஜெயிச்சே ஆகணும். சிஎம் யாரு முதல்ல ஸ்டேட்டுக்கு உட்கார்ந்துருக்கான்றதுலாம் ரெண்டாவது. ஒவ்வொரு ஏரியாவிலையும் யாரு கையில வச்சிருக்கா அப்படின்றது ஃபர்ஸ்ட். ஏன்னா அந்த ஓட் கன்வர்ஷன் அவங்களோட ஒட்டுமொத்த பவரு லோக்கல்ல தான் இருக்குமே தவிர மேலே யார் இருக்கிறான்றதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா அவன் அதை கையில வச்சுப்பான். அதனால இப்ப இந்தியா கூட்டணியும் பிரச்சனை இருக்கு, இந்தியா கூட்டணியும் பிரச்சனை இருக்கு. இந்தியா கூட்டணியில இருக்க பிரச்சனை பிரச்சனையே இல்லை. ஏன் அப்படின்னா எங்க எது வந்தாலும் அது அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு கடைசியில ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. ஆனா இப்ப இங்க இந்த இடத்துல யாரு அதிகமா அவங்களோட பவரை வச்சுக்க போறா அப்படின்றதுலதான் பிரச்சனையே இருக்குது. விட்டு கொடுக்க மாட்டேன். ரெண்டாவது, இப்ப எலெக்ஷன் வச்சுட்டாங்கன்னா அடுத்து வரப்போற எலெக்ஷனுக்கு எப்படி செலவு பண்றது?
வரும்ல, அது அந்த கவலையெல்லாம் அவங்களுக்கு இருக்கும்ல, வரும், நம்ம உட்காரணும் பார்க்கணும், எல்லாத்துக்கும் இப்படியே போயிட்டா. அதனால மேலே பாசகலேருந்து எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாம இருக்கிறாங்க. ஆக்சுவலி எலெக்ஷன் கமிஷன் எதுக்காக வெயிட் பண்ணுதுன்னா, பாஜகவோட விரல் அசைவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது கொடுக்கறது கஷ்டம். அவ்வளவு சீக்கிரம் இதை விட்டுட்டும் போக முடியாது, இவங்களை வந்து இழுத்துக்கிட்டும் இவங்களோட போராடவும் முடியாது. ஆனால் பாசக ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கு, எப்படி பார்த்தாலும் நாம இதை செய்யணும். இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன செய்ய போகுது? ஏன்னா இது வரைக்கும் வந்து வேற எவன் கேட்டாலும் அது வந்து இவங்க வந்து எங்களுக்கு ஜனநாயகத்துக்கு மேலே கல்லெடுத்து தெரிகிறாங்க, இவங்க எல்லாம் வெளிநாட்டு விரோதிகள், அந்நிய கைகூலிகள், ஏதோ ஒன்று சொல்லலாம். நீதிமன்றத்துக்கிட்ட போயிட்டு என்னன்னு சொல்றது? அவங்க போய் தெரியும். இப்போ பாசகவும் வேற வழியே இல்லாம தான் பண்ண. இப்போ அவங்க இன்டர்னலா இருக்கிறத விட இப்போ இந்த ரெண்டு பக்கம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அஜித் பவார் ஐயா இருக்கிறாரு, இந்த பக்கம் இவர் ஏக்நாத் ஷிண்டே இருக்கிறாரு, இவங்கெல்லாம் அவங்களோட பவரை ப்ரூவ் பண்ணி ஆகணும். இப்போ இந்த பக்கம் தாக்கரே ஐயா, சரத்பவார் இவங்கெல்லாம் நிற்கிறாங்கன்னு வைங்கள, இவங்க நிற்கிறதுக்கு ஈக்குவலான இடங்களை ஜெயிக்கிறது வேற, அவங்க ஜெயிக்கிறதுக்கு ஈக்குவலான இடங்கள் ஜெயிக்கிறாங்களான்றதெல்லாம் வேற. ஆனால் அவங்க நிற்கிறதுக்கு ஈக்குவலான இடங்கள்ல முதல்ல நிற்கணும், நின்னாதான் அதுக்கு மதிப்பு. இல்லைன்னா நிற்கிறதுக்கே வழி இல்லை, அதுக்கே உன்னைய விட மாட்டேன்ட்டாங்க, உன்னையெல்லாம் எப்படி இதை வச்சு அடிப்பாங்க, செம்மாடி அடிப்பாங்க, எந்திரிக்கவே முடியாது. ஸோ இந்த பாலிடிக்ஸை எப்படி ஹேண்டில் பண்றது? அஜித் பவாருக்கு கொடுத்தா ஏக்நாத் ஷிண்டே கொடுக்கணும், ஏக்நாத் ஷிண்டே கொடுத்தா அஜித் பவார் கொடுக்கணும், இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தா பாஜகவுக்கு கையில வெறும் சட்டி தான் மிச்சம், ஒன்றும் இருக்காது. ஏன்னா ஈக்குவலாக பிரிக்க முடியும், ஈக்குவலாக பிரிச்சா எப்படி ஜெயிக்க முடியும்? ஆளுக்கு 80 80ன்னே வச்சுக்கோமே, அப்படி பார்த்தா வராது, 70 70 வச்சுக்குவோம். பாஜக மட்டும் ஒரு 80 நிற்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த நிற்கிற இடத்துல எல்லாம் ஜெயிச்சிருவாங்கன்றதுக்கு என்ன நிச்சயம்? இப்போ இது இப்படி ஒரு பெரும், அதாவது லோக்கல் பாடி எலெக்ஷன் கூட இப்போ இந்த இடத்துல பெரிய பிரச்சனை. அதனால தான் அதுக்கு வந்து மண்டையை ஆட்டாம இந்த சொல்லுவாங்கல்ல, ஆத்தா அருள் கொடுத்துட்டான்ட்டு, கொடுத்தா வெட்டிடுவாங்க, கொடுக்காம வந்து அப்படியே மொச மொசன்னு முழிச்சுக்கிட்டு நிற்குது. அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இப்போ எலெக்ஷன் கமிஷன் முண்டிக்கிட்டு நிற்குது. லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு மேலே டெல்லி வரைக்கும் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய ஒரு பெரும் சூழல்ல மகாராஷ்டிரா சிக்கியிருக்கு இப்போ. பட் ஆனால் வேற வழியே கிடையாது. இன்னொரு முறை கோர்ட்டு வந்து கூப்பிட்டு எலெக்ஷன் கமிஷனை கேட்காது, நேரடியாக என்ன பண்ண, அவங்க மேலே என்னென்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுத்து விட்டுரும். இவங்க வேணும்னே பண்ண மாட்டேன்றாங்க.
ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்க ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடியாக நீங்கள் செயல்பட மாட்டேன்றீங்கன்னு ஒரே வார்த்தையில கோர்ட்டு முடிச்சுட்டு போயிடும். கவர்மெண்ட் என்ன வேணாலும் பண்ணட்டும், பார்ட்டிகள் என்ன வேணாலும் பண்ணட்டும், கட்சிக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்? ஓ வேலை என்ன? அனௌன்ஸ் பண்ணிட்டு நீ மாட்டுக்கு போக வேண்டியதானே. போட்டி போடுறவன் போட்டி போடுறான், போடாதவன் பேசாம போறான், உனக்கு என்ன வேலை? ஏன் எலெக்ஷனுக்கு யாரும் நிற்காம போயிட மாட்டாங்களா என்ன? அது அவங்க பிரச்சனை, அதை பத்தி நீ ஏன்டா கவலைப்படுற? அந்த இடத்துல வச்சு கேட்கும். நீ என்ன பாசாக்க ஆளா இல்லை இதுவா ஒரு இண்டிபெண்ட் கவர்னிங் பாடியா சொல்லு. உனக்கு அவங்களுக்கு கட்சிக்காரனா இருந்தா நீ அதை பத்தி பேசலாம். நீ கட்சிக்காரனா கவர்மெண்ட்டுக்காரனா? உன் வேலை என்ன? இந்த கேள்வியெல்லாம் அடுத்தடுத்து இப்போ வரும். என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. உண்மையில எலெக்ஷன் கமிஷனை பார்த்தாலும் ரொம்ப பாவமாக தான் இருக்கு. இப்போ நடத்தாமலும் இருக்க முடியாது, நடத்தவும் முடியாது. நீ ஏதாச்சும் ஒன்று பண்ணி என்ன சப்ப ரீசன்னாலும் சொல்லு, ஏதாச்சும் ஒரு எரும காரணத்தை சொல்லி எலெக்ஷனை தள்ளி போடு அப்படின்னு அங்கே போய் சொல்ல முடியாது. அவன் கடந்து காலை பிடிச்சிக்கிட்டு அழுக, ஐயா இதுக்கு மேலே என்னால் முடியாதுங்கய்யா, MP election MLA election okay, அதுக்காக நான் வந்து ஏதாச்சும் ஏச்சு பேச்சு வாங்கினா ஒரு அர்த்தம் உண்டு. லோக்கல் பாடி எலெக்ஷன் கவுன்சிலருக்குமா என்னைய காலை பிடிக்க வைப்பியன்ற ரேஞ்சுக்கு தான் இருக்குது. தெரில ஈஸி என்ன பண்ண போகுதுன்னு தெரில. ஆனால் ஒட்டு மொத்தமாக ஒரு ஊசியை மட்டும் எடுத்து அடியில் வச்சிருக்காங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. அதில் எலெக்ஷன் கமிஷனை யாரு பிடிச்சி அமுக்க போறா? ஊசி கன்ஃபார்மாக ஏறத்தான் போகுது. அது பாசக பிடிச்சி அமுக்க போதா இல்லை உச்சநீதிமன்றம் பிடிச்சி உட்கார வைக்க போதா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.